இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.8இல் 3rd sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? கீழ்காணும் பல்லுறுப்பு கோவைகள் முழு வர்க்கம் எனில் எம் மற்றும் என்னின் மதிப்பு காண்க. ரெண்டு சப்ரிவேஷனை ரெண்டு பல்லுறுப்பு கோவை கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்ன கொஷனில் இப்போ ஏபி மதிப்பு கேட்டாங்க பார்த்தீங்களா? அதே போல் இங்கே ஏபிக்கு பதிலாக எம்என் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட் சப்ரிவேஷன் பாருங்கள். 36 x power 4 minus 60 x cube plus 61 x square minus mx plus n. நமக்கு இறங்கு வரிசையில் ஆர்டராக கொடுத்துட்டாங்க. ஸோ இது அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். வகுக்கலாமா? அப்புறம் இது ஒரு டேர்மாக எடுப்போம், இது ரெண்டு ஒரு டேர்மாக எடுப்போம், இது ரெண்டு ஒரு டேர்மாக எடுப்போம். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வரணும்? 36 x power 4 வரணும். அப்போ 36 வரணும்னா என்ன பண்ணணும்? இங்கேயும் இங்கேயும் ஆறால் பெருகணும். 6 இன்ட்டு 6 36. இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்கா? இப்போ இங்கேயும் மேலேயும் கீழேயும் எக்ஸ் ஸ்கொயரால் பெருக்கலாமா? 6 into 6 36, x square into x square x power 4. ப்ளஸ்ஸுக்கு இதை குறி மாற்றிக்கலாமா? மாற்றினா minus term plus term cancel ஆயிரும். இந்த ரெண்டு உறுப்பும் கீழே எடுத்துக்கலாமா? மைனஸ் 60 எக்ஸ் கியூப் ப்ளஸ் 61 எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? எப்பயும் போல் ஈவை வந்து என்ன பண்ணுவோம்? ரெண்டால் பெருக்குவோம். இப்போ ரெண்டால் பெருக்குனா ஈவை 6 இன்ட்டு 2 12 எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இங்கே 12 எக்ஸ் ஸ்கொயர் போட்டோம். இங்கே நமக்கு மைனஸ் 60 எக்ஸ் கியூப் ஒன்று, இங்கே 12 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ எந்த நம்பரை கொடுக்கும் போது நமக்கு இங்கே மைனஸ் 60 வரும் பார்த்தீங்கன்னா மைனஸ் 5. வேணும் நீங்கள் வகுத்து பார்த்துக்கலாம். வகுக்கும் போது உங்களுக்கு 5ன்னு தான் வருமே. அப்போது மைனஸ் 5, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 5. இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அது இங்கேயும் போட்டுருங்க. 5 into 12 60, plus into minus minus x square இருக்குது, இங்கே எக்ஸ் க்யூப் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? X x into x square x cube. இங்கே மைனஸ் 5 எக்ஸ், அப்போ இங்கேயும் மைனஸ் 5 எக்ஸு. அடுத்து மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். 5 5 பெருக்குனா 25, எக்ஸும் எக்ஸும் பெருக்குனா எக்ஸு ஸ்கொயர். குறி மாற்றும் போது மைனஸ் இருக்கா ப்ளஸ் குறி, ப்ளஸ் இருக்கா மைனஸ் குறி. இந்த டேர்ம் கேன்சல் ஆயிரும். இப்போ மைனஸ் 25 இருக்குது, மேலே ப்ளஸ் 61 இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணும்போது என்ன வரும்? ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு 36, பெரிய கணக்குறி ப்ளஸ்ன்னு ப்ளஸ் 36 எக்ஸு ஸ்கொயர். இந்த டேர்ம் கீழே இறக்கலாமா? இப்போ என்ன வரும்? மைனஸ் எம்எக்ஸ் ப்ளஸ்ஸு என்னு. இப்போ எப்பயும் போல் ஈவை வந்து ரெண்டால் பெருக்கிக்கலாம். இப்போ 6 இன்ட்டு 2 12 எக்ஸு ஸ்கொயர். அடுத்து மைனஸ் 5 ரெண்டால் பெருக்கும் போது மைனஸ் 5 இன்ட்டு 2 10 எக்ஸு. இங்கே 36 இருக்கா? அப்போ 36 எக்ஸ் ஸ்கொயர் இங்கே நமக்கு வரணும்.
இங்கே 12 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இங்கே என்ன நம்பர் கொடுத்தா நமக்கு இங்கே 36 வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ப்ளஸ்ஸு 3 ப்ளஸ் 3 இன்ட்டு 12 36, எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். இங்கே இப்போ வந்து உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சு, எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் எங்கே வரும், எக்ஸ் எங்கே வரும், இல்லை சம்திங் குழப்பமாக இருக்குங்க பாருங்க. எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸு மாறிலி உறுப்பு ஆர்டராக தான் வரும். சரிங்களா? இங்கே 3 கொடுக்கும்போது இங்கேயும் 3 கொடுக்கணும். எந்த நம்பர் போடுறது இங்கே வகுக்கும் போது மேலே இங்கேயும் எந்த நம்பர் போடுறதுன்னு தெரியலனா இங்கே முதல்ல எந்த நம்பர் இருக்கோ அதை நீங்கள் இங்கே இருக்கிற நம்பரை கொண்டு வகுக்கும் போது வர்ற மதிப்பு தான் கொடுக்கணும். சரிங்களா? வேணால் செக் பண்ணிக்கோங்க. 36 எக்ஸ் ஸ்கொயரு 12 எக்ஸ் ஸ்கொயரு, இது 36 எக்ஸ் ஸ்கொயரு டிவைட் பை 12 X square. X ஸ்கொயரும் X square cancel ஆகிடும். ஒரு 12 12 3 12 36, 3 தான் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்கள், மைனஸ் ப்ளஸ் 3 into minus 10 X, plus into minus minus 3 into 10 30, இந்த எக்ஸ் அப்படியே வந்துடும். அடுத்து 3 இன்ட்டு 3 9. சரிங்களா? கேன்சல் பண்ணோன்னா குறி மாற்றுவோம். இங்கே ப்ளஸ் இருக்குது மைனஸ், மைனஸ் இருக்குது ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இருக்குது மைனஸ்ஸு. இப்போ மீதி நமக்கு இங்கே 0 வந்துடும். இப்போ மீதி 0 வரணும், இந்த டைம் கேன்சல் ஆகிடும். இங்கே ப்ளஸ் 30 இருக்குது. அப்போ மேலே என்னவாக இருக்கும்? எம்மோட மதிப்பு மைனஸ் 30ஆக இருக்கும். மைனஸ் 30ஆக இருந்தால் தான் மைனஸ் 30 ப்ளஸ் 30 கேன்சல் ஆகும். இங்கே மைனஸ் 9ஆக இருக்கா? அப்போ என்னோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ப்ளஸ் 9. வேணால் செக் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், செக் பண்ணும்போது மேலே என்ன இருக்குது? மைனஸ் எம்மா. அப்போ மைனஸ் எம்மு. கீழே என்ன இருக்குது? குறி மாற்றிருக்கோம். அப்போ ப்ளஸ்ஸு 30 ஈக்குவல் 0 கம்மா என்னென்னா ப்ளஸ்ஸு என்ன, கீழே 9 குறி மாற்றிருக்கோம். அப்போ மைனஸ் 9 ஈக்குவல் 0. என்ன குறி போட்டிருக்கோமோ அந்த குறிக்கை தான் இங்கேயும் மென்ஷன் பண்ணணும். இப்போது இந்த பக்கம் ப்ளஸ் 30 ஆக்கிறது, இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 30ஆக மாறுமா? ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்தால் இப்போ மைனஸ் எம் ஈக்குவல் மைனஸ் 30, மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா எம் ஈக்குவல் 30. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் மைனஸ் 9ஆக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 9ஆக மாறும். அப்போ என் ஈக்குவல் ப்ளஸ் 9. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் பவர் 4 மைனஸ் 8 x cube plus mx square plus nx plus 16 கொடுத்துருக்காங்களா? இறங்கு வரிசையில் கொடுத்துட்டாங்க. நம்மளை இந்த மாதிரி ஏவோட மதிப்பு பியோட மதிப்பு இல்லை எம்மோட மதிப்பு என்னோட மதிப்பு முதல்ல கொடுத்துருந்தாங்கன்னா தான் நம்ம வந்து இப்போ இறங்கு வரிசையில் இருந்தால் ஏறு வரிசையில் மாற்றி எழுதணும், ஏறு வரிசையில் இருந்தால் இறங்கு வரிசையில் மாற்றி எழுதணும். இந்த மாதிரி நமக்கு இடையில கொடுக்கும்போது அதை நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ அப்படியே எடுத்து எழுதியாச்சு. வகுக்கலாமா? இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்குது, இங்கே நமக்கு எக்ஸ் பவர் 4 வரணும். அப்போ என்ன கொண்டு பெருக்குனா எக்ஸ் பவர் 4 வரும். மேல் சேம் இங்கேயும் மேலேயும் கீழேயும் எக்ஸ் ஸ்கொயரோட பெருக்கும் போது x square into x square 2 2 4. இப்போ எக்ஸ் பவர் 4 வந்துடுச்சா? இப்போ குறி மாற்றினா மைனஸ், இது கேன்சல் ஆயிரும். ப்ளஸ் டேர்ம் மைனஸ் டேர்ம் cancel ஆயிரும். இந்த குறி மாற்றுறது ப்ளஸ் ஆர் மைனஸ் இதெல்லாமே பென்சிலில் போட்டுக்கோங்க.
அடுத்து இந்த டேர்ம், இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், இதுக்குள்ள இறக்கலாமா? அப்போ மைனஸ் எட்டு x cube plus m into x square. சரிங்களா? இப்போ எப்பயும் போல் யூ வந்து ரெண்டை கொண்டு பெருக்குவோமா? அப்போ ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இங்கே ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இங்கே நமக்கு மைனஸ் எட்டு எக்ஸ் க்யூப் வரணும். அப்போ எந்த நம்பரை கொண்டு பெருக்குனா நமக்கு இங்கே வந்து மைனஸ் எட்டு எக்ஸ் க்யூப் வரும். இங்கே ரெண்டு இருக்கா? அப்போது மைனஸ் நாலு, மைனஸ் நாலு இன்ட்டு ரெண்டு மைனஸ் எட்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ எக்ஸு மைனஸ் நாலையும் ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் எட்டு, எக்ஸையும் எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்கும் போது எக்ஸ் க்யூப். இங்கே என்ன கொடுத்துருக்கோமோ அதே நம்பர் இங்கேயும் கொடுக்கணும், மைனஸ் நாலு எக்ஸ். வேணுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த எட்டு எக்ஸ் க்யூப் இருக்கா? இப்போ எட்டு எக்ஸ் க்யூப் இங்கே என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரால் வகுக்கும் போது எக்ஸ் ஸ்கொயருக்கும் க்யூப் கேன்சல் ஆச்சுன்னா மீதி ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, இப்போ நாலு. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் நாலு எக்ஸால் பெருக்கிருக்கோமா? உங்களுக்கு அப்படி நம்ம பெருக்கணும் தப்பாக இருக்குமோன்னு ஒரு டவுட் வந்துச்சுன்னா அப்படி செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் கூட மைனஸ் நாலு எக்ஸ் பெருக்கியாச்சு. இப்போ மைனஸ் நாலு எக்ஸும் மைனஸ் நாலு எக்ஸும் பெருக்கும் போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். நாலு நாலும் 16, எக்ஸும் எக்ஸும் எக்ஸு ஸ்கொயர். சரிங்களா? இப்போ குறி மாற்றலாமா? மாற்றும் போது இங்கே நமக்கு மைனஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ் இருக்குது, minus, plus term minus term இது கேன்சல் ஆகிடுமா? இப்போ மைனஸ் 16 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மேலே எம் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இது நமக்கு மைனஸில் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? எம் அல்லது மைனஸ் 16 கழிக்கணும். அப்போது எம் மைனஸ் 16 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டுத்துக்குமே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அதனால் காமனாக வெளியே எடுத்து எழுதிட்டோம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு உறுப்பு எடுத்துக்கலாமா? ப்ளஸ்ஸு என்எக்ஸ் ப்ளஸ் 16. சரிங்களா? எப்பயும் இப்போ யூ வந்து ரெண்டு கொண்டு பெருக்கிக்கலாம், எக்ஸ் ஸ்கொயர். அப்போ ரெண்டு கொண்டு பெருக்குனா ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு ரெண்டு கொண்டு பெருக்குனா மைனஸ் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு எக்ஸு. சரிங்களா? இப்போ நமக்குங்க என்ன வரணும்? எம் மைனஸ் 16 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இந்த டேர்ம் வரணும். இப்போ எந்த நம்பர் நம்ம பெருக்கும்போது இங்கே நமக்கு இந்த டேர்முக்கு m minus 16 x square வரும்னு செக் பண்ணலாமா? பாருங்கள், இங்கே சைடில் கொடுக்குறேன். எம் மைனஸ் 16 எக்ஸ் ஸ்கொயரு டிவைட் பை எனக்கு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் செக் பண்ணிக்கலாமா? அப்போ ரெண்டு x square, x square x square cancel ஆயிரும். மீதி என்ன இருக்குது? ரெண்டு. அப்போ என்ன வரும்? எம் மைனஸ் 16 டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இது சைடில் பென்சில் எழுதிக்கோங்க. இப்போ கேன்சல் பண்ணால் என்ன வருது? M minus 16 divide by ரெண்டு. அப்போது இதை கொண்டு தான் நம்ம மேலேயும் கீழேயும் பெருக்க போகிறோம். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்?
Plus m minus 16 divide by 2. இங்கே என்ன கொடுக்குறோமோ அதே நம்பர் சேம் கீழே இங்கேயும் கொடுக்கணும் நம்ம. Plus m minus 16 divide by 2. X square x மாறிலி உறுப்பு. சரிங்களா? First m minus 16 divide by 2, இது கூட நம்ம 2x ஸ்கொயரால் பெருக்கணும். அப்போ பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? எம் மைனஸ் 16 டிவைட் பை 2 into 2x square. பெருக்குன்னா பக்கத்தில் இருக்கிற 2 பெருக்கில் இருக்கிற 2 கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா என்ன கிடைக்கும் நமக்கு? எம் மைனஸ் 16 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் நமக்கு கிடச்சிருச்சா ஃபஸ்ட் டைம். அடுத்து பாருங்கள், மைனஸ் 8 எக்ஸையும் இந்த எம் மைனஸ் 16 டிவைட் பை ரெண்டையும் பெருக்கணும். இப்போ எம் மைனஸ் 16 டிவைட் பை 2 இன்ட்டு மைனஸ் 8 எக்ஸு. அப்போ பெருக்கில் 8 இருக்குது, பக்கத்தில் 2 இருக்குது. ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ நமக்கு என்ன வரும்? எம் மைனஸ் 16 இன்ட்டு மைனஸ் 4 எக்ஸு. இதுங்க ஆர்டரை எடுத்து எழுதும் போது மைனஸ் 4 மொழி வந்துடுமா? மைனஸ் 4 இன்ட்டு எம் மைனஸ் 16 எக்ஸு அப்படியே வந்துடும். அடுத்து ப்ளஸ்ஸு என்ன இருக்குது? இப்போ எம் மைனஸ் 16 டிவைட் பை ரெண்டையும் இன்ட்டு எம் மைனஸ் 16 டிவைட் பை ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கலாமா? அப்போது ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? M minus 16 divide by 2 whole ஸ்கொயர்னு வருமா? இதுக்கு நேராக நீங்கள் இங்கே எழுதிக்கோங்க. சேம் இதுக்கு பக்கமே எம் மைனஸ் 16 டிவைட் பை 2 whole square. இப்போ டிவைட் பை இது குறி மாற்றும் போது இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ். குறி மாற்றினா நமக்கு இந்த டேர்ம் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன கிடைக்கும்? 0 கிடைக்கும். இப்போது எம்மோட மதிப்பு என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், எம்மோட மதிப்பு இங்கே என்ன இருக்குது? 16 இருக்கா? இப்போ இந்த லாஸ்ட்டாக இருக்கிற மாறிலி உறுப்பு என்ன ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். 16 என்ன பண்ணியிருக்கோம்? Minus m minus 16 divide by 2 whole ஸ்கொயர்னு எடுத்துருக்கோமா? இந்த டைம் ரஃபாக எழுதிக்கோங்க. இப்போ இது ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு, ஈக்குவல் 0. இதை கண்டுபிடிச்சிட்டு அடுத்து என் மதிப்பு கண்டுபிடிப்போம். இந்த பக்கம் ப்ளஸ் ஆகிற 16 ஈக்குவல் இந்த பக்கம் வருமா மைனஸாக மாறுமா? அப்போது எம் மைனஸ் 16 divide by 2 whole square equal minus 16. ரெண்டு பக்கம் மைனஸ் காமனாக இருக்குது, அதை கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ணிவிட்டு என்ன வரும்? எம் மைனஸ் 16 டிவைட் பை 2 whole square equal 16. இப்போ இங்கே இந்த ஸ்கொயர் நம்ம கேன்சல் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்? அந்த 16க்கு ரூட் போடலாமா? இப்போ 4 இன்ட்டு 4 16. இப்போ 4 இன்ட்டு 4ன்றது வந்து 4 ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போது எம் மைனஸ் 16 டிவைட் பை 2 whole square equal 16ன்றதை 4 square. 4 square பண்ணால் 4 இன்ட்டு 4 16.
ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் இருக்குது, காமனாக கேன்சல் ஆகிடுமா? அப்போ எம் மைனஸ் 16 டிவைட் பை 2 ஈக்குவல் 4. இங்கே வகுத்தலுக்கு ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறும். அப்போ எம் ஈக்குவல் 16ன்னு வரும், ஈக்குவல் 4 இன்ட்டு 2 8. இப்போ எம்மோட மதிப்பு மட்டும்தான் வேணும். இந்த பக்கம் மைனஸாக இருக்கிற 16 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ ப்ளஸ் 16. இப்போ எம் ஈக்குவல் 8ஐயும் 16ஐயும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 24. இப்போ எம்மோட மதிப்பு 24. அடுத்து ஃபஸ்ட்டு இருக்க மாறி உறுப்பு சமப்படுத்தியாச்சு. அடுத்து என் என்னென்ன என் கீழே குறி மாற்றிருக்குமா ப்ளஸ்ன்னுட்டு, அப்போ ப்ளஸ் என் ப்ளஸ்ஸு 4 இன்ட்டு எம் மைனஸ் 16 equal 0. அடுத்து பக்கம் இருக்கிற சேம் அதே உறுப்பு தான், அதே போல் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ என் ப்ளஸ் 4 இன்ட்டு எம்மோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோமா 24ன்னு பிரதிட்டுக்கலாம். 24 மைனஸ் 16 ஈக்குவல் 0. இப்போ என் ப்ளஸ் 4 24 மைனஸ் 16 கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? 8. 8 ஈக்குவல் 0. நாலையும் எட்டையும் பெருக்கும் போது என்ன கிடைக்கும்? 32. 4 இன்ட்டு 2 32 ஈக்குவல் 0. என் மட்டும்தான் வேணும் நமக்கு. அப்போ அதெல்லாம் ப்ளஸ் 32 ஆக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 32ஆக மாறும். அப்போ என்னோட மதிப்பு மைனஸ் 32. அப்போ எம்மோட மதிப்பு 24, என்னோட மதிப்பு 32. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.